ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasaiயில் என்னெல்லாம் நடந்துச்சு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். அண்ணாமலை சார் கூட நம்ம விஜயாவும் ஜிங்கு ஜிங்குன்னு வந்து வாக்கிங் போயிட்டுருக்காங்க. என்ன நான் எப்போவுமே கூப்பிட்டாலும் வர மாட்டேன், இப்போ என் கூட வந்திருக்க அப்படின்னு கேட்கவும், இல்லை இந்த இயற்கையெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம ஊர்லேயே ஒரே பொல்யூஷனாக இருக்கும், இங்கே வாக்கிங் போகவே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பெரிய வீடு வாங்க போகிறான், அவனால தான் நமக்கு இந்த சந்தோஷம்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிட்டு வராங்க. இப்படியே பண்ணு, நீ ஒரு பிள்ளைய பெருமையாக பேசிகிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது இளநீ கடை வருது. இளநீ குடிக்கிறியான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் அண்ணாமலை சார் அங்கே இளநீ வாங்கி குடிச்சிட்டு, நாங்கள் இந்த ஏரியாவில் தான் வீடு வாங்கியிருக்கோம், அந்த லாஸ்ட் வீடு நாங்கள் வாங்க போகிறோம், எப்படி ஏரியாலாம் நல்லா இருக்குமா, தேவையான பொருள்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு அண்ணாமலை சார். அந்த வீடா அப்படின்னு கேட்டுட்டு இளநியை கொடுத்துட்டு அவர் யாருக்கும் வந்து கால் பண்ணி சொல்கிறாரு. அடுத்த சீனில் வந்து ஜீவா வந்து முத்து கூட சவாரி போயிட்டுருக்காங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. நான் போன தடவை இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு வந்தேன், அந்த டைம் ரெண்டு லூசுங்க வந்து பணத்தை பிடுங்கிட்டு எனக்கு அந்த வேலையை செய்ய விடாமல் பண்ணிட்டாங்க, அந்த தடவை அதை வாங்குறது தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்ருக்காங்க. அதே ஆஃபீஸ்க்கு வந்து மனோஜ், ரோகிணி, மனோஜோட ஃப்ரெண்ட் எல்லாமே வராங்க. அங்கே முத்துவை பார்த்துட்டு மனோஜோட ஃப்ரெண்ட் வந்துட்டு தம்பி வந்திருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. இவர் கூப்பிடாதன்னு சொல்லும்போதே கூப்பிட்டுறாரு. என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லை வீடு ரிஜிஸ்டர் பண்ணல, எவ்வளோ காசு ஆகும் என்னன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தோம், நீங்களும் வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடவும், ஐயோ நீங்களே கூட்டமாக தான் வந்திருக்கீங்க, நீங்கள் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிடுறாரு. நாங்கள் 3 பேர் வந்திருக்கிறது உங்களுக்கு கூட்டமான்னு ரோஹிணி கேட்குறாங்க. ஆமாம் பின்ன ஒருத்தவங்க செய்ய வேண்டிய வேலைக்கு இத்தனை பேர் வந்தால் அது கூட்டம் தான் அப்படின்னு சொல்லுவோம். ரோஹிணி வந்து வா மனோஜ் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ மாதிரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே வந்து மனோஜையும் ரோஹிணியையும் பார்த்துட்டு ஜீவா வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. அங்கேருந்து வேகமாக கிளம்பிடுறாங்க. வாங்க முத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலை முடிஞ்சிடுச்சு, அங்கே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஜீவாவோட வீட்டில் கொண்டு போய் முத்து ட்ராப் பண்ணவும், நான் அங்கேருந்து வரும்போதே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன், கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்பயுமே உங்கள் ஒய்ஃபை பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க இல்லையா, அதனால் உங்கள் ஒய்ஃப் ஒன்று வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஐயோ இதெல்லாம் போட மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க, ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அவள் யார் நான் கொடுத்தாங்க சொல்ல நம்ப மாட்டான், நீங்கள் ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க கொடுக்குற மாதிரி ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு கொடுத்துட்றாங்க. அடுத்து மனோஜ் ரோஹிணியும் வாசப்படியில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நேம் போர்டு கொடுத்துருக்கோம் இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய காரில் வந்து ஒருத்தர் இறங்குறாரு. ஓ இவர் தான் போர்டு எடுத்துகிட்டு வர போகிறார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேம் போர்டு எங்கே அப்படின்னு கேட்கவும் அவர் எந்த நேம் போர்டு, சரி நீங்கள்லாம் எங்கே இருக்கீங்க, இது யார் வீடு அப்படின்னு கேட்கவும், இந்த வீடு எங்களுது தான், நாங்கள் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனரே நான் தான்ப்பா அப்படின்னு சொல்ல எல்லோரும் ஷாக் ஆகிடுறாங்க. என்னய்யா உளற, இரு நான் ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க காசு கொடுத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ஆள் வந்து ஃபோனை எடுக்கலை. மனோஜ் ரோஹிணியை பார்த்து ஃபோன் எடுக்கலை ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிர்ச்சியில் நிற்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு மனோஜ் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய எல்லாமே மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.